தி டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஒரு ரொம்பவே அசாதாரணமான புத்தகத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். டோலோரஸ் கேனனோட தி கன்வல்யூட்டட் யூனிவர்ஸ் பாகம் 1. இது வெறும் புனைவே இல்ல, ஹிப்னாசிஸ் மூலமா கிடைச்ச மெட்டபிசிக்ஸ் தகவல்களோட ஒரு பெரிய தொகுப்பு.
ஆமா, இதுக்கு முன்னாடி வந்து அவரோட தி கஸ்டோடியன்ஸ் புத்தகத்தோட தொடர்ச்சின்னு சொல்லலாம்.
சரி.
இந்த புத்தகம் வந்து விண்வெளி பயணங்கள், பூமியோட மறைந்த வரலாறு, அதிர்வுகளோட சக்தி, அப்புறம் இணை பிரபஞ்சங்கள், அடேங்கப்பா, ஆற்றலை எப்படி கையாளுறதுன்னு நிறைய ஆச்சரியமான விஷயங்களை தொடுது.
ஆமா, கேட்கும் போதே ஒரு மாதிரி இருக்கு.
இது வந்து அவங்க கற்பனையா எழுதல, ஆழ்நிலை தியானத்துல, அதாவது ஹிப்னாசிஸ்ல கிடைச்ச தகவல்களா தான் முன்வைக்கிறாங்க.
மாறான பார்வையை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயத்த முதல்ல தெளிவுபடுத்திடணும் இல்லையா?
ஆமா, மிக முக்கியமா டோலோரஸ் கேனன் வந்து அவங்க தன்னை ஒரு நிருபர் மாதிரி தான் சொல்றாங்க. தொலைஞ்சு போன அறிவை தேடுற ஒரு சைக்கிக் ரிசர்ச்சர், ஆராய்ச்சியாளர்னு.
ஓ, சரி சரி.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப ஆழமான ஹிப்னோசிஸ் நிலையில இருந்த சில பேர் மூலமா சில தகவல்கள் வெளியே வந்துச்சாம். அதை வந்து எந்த ஃபில்டரும் பண்ணாம அப்படியே பதிவு செஞ்சதா சொல்றாங்க.
அப்போ நாம இங்க கவனிக்க வேண்டியது?
ஆமா, கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த தகவல்கள் நாம பொதுவா ஸ்கூல்ல படிச்ச அறிவியல், வரலாறு இதுக்கெல்லாம் சம்பந்தமே இல்லாம ரொம்ப வித்தியாசமா இருக்கும். நாங்க இங்க வந்து அந்த மூல நூல்ல என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே உங்ககிட்ட சொல்றோம். இது சரினோ தப்புனோ வாதிட இல்ல.
புரியுது. புத்தகம் என்ன சொல்லுதோ அத சொல்றோம், அவ்வளவுதான்.
அதேதான், அந்த தகவலை உங்களுக்கு முழுசா தெரியப்படுத்தணும், அதுதான் நோக்கம்.
சரி, அப்போ இந்த தகவல்கள் எப்படி கிடைச்சதுங்கிறத இன்னும் கொஞ்சம் பார்க்கலாமா? நீங்க சொன்னீங்கல்ல சாம்னாம்புலிஸ்டிக் லெவல் ஹிப்னோசிஸ்னு, அது சாதாரண ஹிப்னாசிஸ் விட ரொம்ப ஆழமானதா?
ஆமாங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு நிலை. கிட்டத்தட்ட ஆழ்ந்த தூக்க நிலை மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த நிலையில நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட், அதாவது நனவு மனம், அது ஒதுங்கிடுமா. அப்போ ஆழ்மனம் இல்லனா அதுக்கு மேல இருக்கிற ஏதோ ஒரு மூலத்தோட தொடர்பு ஏற்படுதுன்னு கேனன் நம்புறாங்க. ஜானிஸ், லிண்டான்னு நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி நடந்திருக்கு. அவங்க அந்த நிலையில இருக்கும்போது மனுஷங்க இல்லாத வேற சக்திகள், அதாவது என்டிட்டிஸ், அவங்க மூலமா பேசினதா கேனன் அவங்களோட 20 வருஷ அனுபவத்துல பார்த்திருக்காங்க.
20 வருஷமா?
ஆமா, இந்த தகவல்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சாம்.
அப்போ இதோட நோக்கம் என்னவா இருக்கும்? ஏன் அந்த என்டிட்டிஸ் பேசணும்?
கேனனோட புரிதல் படி மனுஷங்க மறந்து போன இல்லனா மறைக்கப்பட்ட சில உண்மைகளை, அறிவை, முக்கியமா பிரபஞ்சத்தை பத்தியும் மனுஷனோட உண்மையான சக்தி பத்தியும் திரும்ப கொண்டு வர்றது தான் நோக்கமா.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு ஜானிஸ்னு ஒரு பெண்மணி, அவங்க வாழ்க்கையில சில சமயம் காணாமல் போன நேரம், அதாவது மிஸ்ஸிங் டைம் பீரியட்ஸ் இருந்திருக்கு. ஹிப்னாசிஸ்ல பார்த்தப்போ அவங்க சின்ன வயசுல இருந்தே வேற்றுக்கிரக வாசிகள் கூட தொடர்புல இருந்திருக்காங்களாம். சில சமயம் அவங்களோட விண்கலங்கள்ல நடந்த கிளாஸ்ல கூட கலந்துக்கிட்டாங்களாம்.
அடேங்கப்பா!
இந்த நினைவுகள் எல்லாம் அவங்க கான்ஷியஸ் மைண்டுக்கு தெரியவே இல்லை, ஆழ் மனசுல மட்டும் பதிஞ்சிருக்கு. இது மாதிரி அனுபவங்கள் தான் இந்த புத்தகத்தோட அடிநாதம்.
கேட்கவே ரொம்ப விசித்திரமா இருக்கு. சரி, இந்த ஒரு பின்னணியோட புத்தகம் சொல்ற பூமியோட மர்மங்களை பத்தி பேசலாமா? அட்லாண்டிஸ், பிரமிடுகள், இது பத்தி நாம கேள்விப்பட்டதுக்கும் இது சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்?
நிறைய வித்தியாசம் இருக்கு. புத்தகம் வந்து இதுக்கெல்லாம் முற்றிலும் புது விளக்கங்களை கொடுக்குது. இப்ப அட்லாண்டிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது வெறும் கதை இல்ல. நம்ப முடியாத அளவுக்கு டெக்னாலஜி, அப்புறம் ரொம்ப உயர்வான ஒரு நாகரீகம் அங்க இருந்திருக்குன்னு சொல்லுது. குறிப்பா கிறிஸ்டல் டெக்னாலஜி, அதை பத்தி ரொம்ப விரிவா பேசுது.
கிறிஸ்டல் டெக்னாலஜியா?
ஆமா, அந்த கிறிஸ்டல்ஸ் வந்து வெறும் அலங்கார பொருள் இல்லையா, பயங்கர சக்தி வாய்ந்த எனர்ஜி சோர்ஸ், அதாவது ஆற்றல் மூலங்கள், அப்புறம் கம்யூனிகேஷன், ஏன் பில்டிங்கையே பளபளன்னு ஆக்குற அளவுக்கு வெளிச்சம் தர்ற பொருட்கள்னு சொல்றாங்க.
எனர்ஜி சோர்ஸ்னா சூரிய சக்தி மாதிரிங்களா?
சூரிய சக்தி மட்டும் இல்ல, மத்த கிரகங்களோட சக்தியையும் யூஸ் பண்ற அளவுக்கு அங்க அட்வான்ஸ்டா இருந்ததா குறிப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க வேற கிரகவாசிகள் கூட தொடர்புல இருந்தாங்களாம், டெக்னாலஜியை பரிமாறிக்கிட்டாங்களாம்.
ஓ.
இன்னும் ஆச்சரியமான விஷயம், அட்லாண்டியன்ஸ்க்கு வந்து உருமாறும் திறன், அதாவது மெட்டமார்போசிஸ் இருந்ததாம்.
என்னது, உருவம் மாற முடியுமா?
ஆமா, அவங்க உருவத்தை மாத்திக்க முடியும். ஏன் விலங்குகளோட உடம்புக்குள்ள அவங்க ஆன்மாவை குடியேற்ற முடியும், அதாவது டிரான்ஸ்மைக்ரேஷன். அந்த திறன் கூட இருந்ததா புத்தகம் சொல்லுது.
இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே. சரி, இவ்ளோ சக்தி இருந்த நாகரிகம் எப்படி அழிஞ்சது?
அங்கதான் பிரச்சனை. புத்தகம் சொல்றது என்னன்னா, அவங்களோட ஜெனட்டிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், அதாவது மரபணு சோதனைகள் ரொம்ப எல்லை மீறி போயிடுச்சாம்.
மரபணு சோதனைகளா?
ஆமா, விலங்குகளையும் மனுஷங்களையும் குளோனிங் பண்றது, மனுஷ மிருக கலப்பினங்களை உருவாக்குறதுன்னு இந்த மாதிரி வேலைகள்ல இறங்கிட்டாங்க. இது வந்து இயற்கையோட சமநிலையை கெடுத்துடுச்சு. கடைசியா அவங்க கிட்ட இருந்த அந்த பயங்கரமான ஆற்றலை தப்பா பயன்படுத்த ஆரம்பிச்சதால பூமி வந்து தன்னையே பாதுகாத்துக்க அந்த ஆற்றல் லைன்களை, பவர் லைன்ஸை கட் பண்ணிடுச்சாம். அதனால அட்லாண்டிஸ் கடல்ல மூழ்கிடுச்சுன்னு ஒரு விளக்கம் கொடுக்குது.
பிரமிடுகளை பத்தியும் இதே மாதிரி வித்தியாசமான கருத்துக்கள் இருக்குமா? அந்த பெரிய கற்களை எப்படி நகர்த்துனாங்கன்னு இன்னும் சரியா தெரியலையே.
ஆமா, புத்தகம் சொல்றது பிரமிடுகள் வெறும் உடல் உழைப்பால கட்டப்படல. மன ஆற்றல், அதாவது மென்டல் எனர்ஜி, அப்புறம் சவுண்டு, ஒலியோட அதிர்வுகள், இதை வச்சு கற்களை காத்துல மிதக்க வச்சு லெவிடேஷன் பண்ணி நகர்த்தி கட்டினதா சொல்லுது.
என்னது, மனசுனால கல்ல தூக்குனாங்களா?
கேட்க அப்படிதான் இருக்கு. மூலத்துல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து வெறும் கல்லறையோ நினைவு சின்னமோ இல்லையா, அதெல்லாம் சக்தி வாய்ந்த எனர்ஜி டிரான்ஸ்மிட்டர்ஸ், ஆற்றல் கடத்திகள்.
ஓ.
பூமியோட ஆற்றல் ஓட்டத்தை பேலன்ஸ் பண்ற கருவிகளாவும், ஏன் மத்த கிரகங்களுக்கு மத்த கேலக்சிகளுக்கு கூட ஆற்றலை அனுப்புற திறன் கொண்டதாவும் இருந்துச்சுன்னு விவரிக்குது.
அட்லாண்டிஸ், பிரமிடுகள் மாதிரி ஈஸ்டர் தீவு, நாஸ்கா கோடுகள், பர்முடா முக்கோணம், இத பத்தி எல்லாம் கூட பேசுதா?
அத கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாமா?
கண்டிப்பா. ஈஸ்டர் தீவு இருக்கு இல்லையா, அது வந்து லெமூரியான்னு இன்னொரு காணாம போன கண்டத்தோட மிச்சம்னு சொல்லுது புத்தகம். அங்க இருக்கிற அந்த பெரிய சிலைகள், மோவாய், அதுவும் மன ஆற்றலால தான் நகர்த்தப்பட்டுச்சாம்.
அப்படியா?
ஆமா, அந்த சிலைகளோட தோற்றம் அப்ப வாழ்ந்த மனுஷங்களை காட்டுதுன்னும், தலையில இருக்கிற அந்த டாப் not அது ஒரு ஆன்மீக சக்தியோட குறியீடுன்னு சொல்லுது.
சரி, நாஸ்கா கோடுகள்.
நாஸ்கா கோடுகள் வந்து சாதாரண பழங்குடி மக்கள் வரைஞ்சது இல்லையா, ரொம்ப உயர்வான அறிவு கொண்டவங்க உருவாக்குன எனர்ஜி பேட்டர்ன்ஸ் இல்லைன்னா விண்கலங்களுக்கு வழிகாட்டுற குறிகள்னு சொல்லுது.
பெர்முடா முக்கோணம் பத்தி?
பெர்முடா முக்கோணம் வந்து இந்த பரிமாணத்திலேருந்து வேற ஒரு பரிமாணத்துக்கோ இல்லைன்னா வேற காலத்துக்கு போற ஒரு வாசல் மாதிரி, ஒரு டோர்வே இல்லைன்னா வார்ப். ஆனா அது நிலையா இருக்காதான். அங்க நடக்கிற அந்த மர்மமான காணாம போறதுக்கெல்லாம் இதுதான் காரணம்னு ஒரு விளக்கம் கொடுக்குது.
ஓகே. பூமியோட மர்மங்கள்ல இருந்து இப்ப பிரபஞ்சத்தோட விதிகள், யதார்த்தம், இத பத்தி புத்தகம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமா தத்துவார்த்தமா போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இணை பிரபஞ்சங்கள், அதாவது பேரலல் யூனிவர்சஸ், இது சயின்ஸ் ஃபிக்ஷன்ல நிறைய கேக்குறோம். புத்தகம் இதை எப்படி பாக்குது?
புத்தகம் வந்து இது வெறும் கற்பனை இல்ல, இது நிஜம்னு சொல்லுது. நம்ம பிரபஞ்சம் மாதிரியே கணக்குல அடங்காத வேற பிரபஞ்சங்கள் இருக்குதான். அதுங்க வேற வேற அதிர்வெண், அதாவது ஃப்ரீக்வன்சில இயங்குறதால நம்மால அதை பார்க்கவோ உணரவோ முடியல.
சரி.
ஆனா ரொம்ப அரிதா இந்த அதிர்வெண்கள் சந்திக்கும் போதும் இல்லனா ஒரு ஜன்னல் திறக்கும் போது பொருட்களோ இல்ல உயிரினங்களோ கூட ஒரு பிரபஞ்சத்திலேருந்து இன்னொன்னுக்கு தாவி போலாமா.
அப்படியா?
இதுக்கு உதாரணமா டியூனின்னு ஒரு வேட்டைக்காரன் பார்த்த இந்த பூமிக்கே சம்பந்தம் இல்லாத ஒரு விசித்திர மிருகத்தோட அனுபவத்தை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு இணையான ஆட்கள், அதாவது நம்மள மாதிரியே ஆனா வேற வாழ்க்கை வாழ்ற நம்மளோட கவுண்டர் பார்ட்ஸ் மத்த பிரபஞ்சங்கள்ல இருக்கலாம்னு சொல்லுது.
இது குவாண்டம் பிசிக்ஸ்ல சொல்ற மல்டிவர்ஸ் தியரி மாதிரி இருக்கே.
ஆமா, அந்த தொடர்பை சுட்டி காட்டுறாங்க. புத்தகம் வந்து பிரபஞ்சத்தோட ஆரம்பம் பத்தின அந்த பெருவெடிப்பு கொள்கை, அப்புறம் எல்லாம் சுருங்கி மறையும்னு சொல்ற கொள்கை, இது ரெண்டையும் தாண்டி பல பிரபஞ்சங்கள் ஒரே நேரத்துல உருவாகி இருக்கலாம், இல்லைன்னா உருவாகிட்டே இருக்கலாங்கிற அந்த மல்டிவர்ஸ் கருத்தை இதை ஆதரிக்கிற மாதிரி தெரியுது.
கஷ்டமான விஷயம்தான்.
உண்மைதான். புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நாம வாழ்ற இந்த முப்பரிமாண உலகத்தை தாண்டி பல பரிமாணங்கள் நம்மள சுத்தியே இருக்கு. ஆனா நம்ம ஐம்புலன்கள் வந்து இந்த பரிமாணத்தை உணர மட்டும்தான் செட் பண்ணிருக்கு. மத்த பரிமாணங்கள்ல இருக்கிற உயிரினங்களுக்கு அங்க இருக்கிற அதிர்வெண்ணுக்கு ஏத்த மாதிரி வேற புலன்கள் இருக்கலாம். சில சமயம் இந்த பரிமாணங்களுக்கு நடுவுல தற்காலிகமா ஜன்னல்கள், விண்டோஸ் இல்லனா திறப்புகள் உருவாகலாமா.
ஓ.
அந்த பிலடெல்பியா எக்ஸ்பெரிமெண்ட்னு ஒரு சர்ச்சை இருக்கே, அது ஒருவேளை இந்த மாதிரி ஒரு பரிமாண பிழவோட விளைவா இருக்கலாம்னு சூசகமா சொல்றாங்க.
சரி, காலம், அதாவது டைம் பத்தின கருத்து ரொம்பவே புரட்சிகரமா தெரியுதே. காலம் ஒரு நேர்கோடு இல்லைன்னு சொல்லுது.
ஆமா, இதுதான் ஒருவேளை இந்த புத்தகத்தோட ரொம்ப ஆச்சரியமான கருத்துக்கள்ல ஒண்ணு. காலம் வந்து நாம நினைக்கிற மாதிரி பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர்னு ஒரு லைன்ல போறது இல்லையா.
அப்புறம் எப்படி?
அது வந்து ஒரு தட்டு மாதிரி, ஒரு டிஸ்க் இல்லனா ஒரு ஸ்பைரல் சுழல் மாதிரி. எல்லா நிகழ்வுகளும், போனது, நடக்கிறது, நடக்க போறது எல்லாமே ஒரே நேரத்துல சைமல்டேனியஸா அந்த தட்டுல இருக்கு.
ஒரே நேரத்திலயா?
ஆமா, நம்மளோட கான்சியஸ்னஸ் நகர்றதால நாம அதை ஒரு வரிசையா அனுபவிக்கிறோம், அவ்வளவுதான். இந்த ஒரே நேரத்தில் நிகழும் காலம், அதாவது சைமல்டேனியஸ் டைம்ங்கிற கான்செப்ட் நம்மளோட காரணம் விளைவு பத்தின அடிப்படை புரிதலையே கேள்வி கேக்குது.
பிரபஞ்சத்தோட விதிகள் இவ்ளோ வித்தியாசமா இருந்தா அது நம்மளோட உடல், நம்ம ஆன்மா இதோட பரிணாமத்தை எப்படி பாதிக்கும்? இது அந்த பெரிய படத்தோட சேர்த்து பார்க்கலாமா?
நிச்சயமா. புத்தகம் வந்து மனுஷனோட பரிணாமம் பத்தி பேசும்போது அது வெறும் பிசிக்கல் எவல்யூஷன் இல்லைன்னு சொல்லுது. நம்ம டிஎன்ஏலயே மாற்றங்கள் செய்யப்படுதாம்.
டிஎன்ஏலையா? யார் செய்றா?
இது வந்து வேற்று கிரகவாசிகள் இல்லனா உயர் சக்திகளால செய்யப்படுறதா நம்பப்படுது. எதுக்குன்னா மனுஷங்க வந்து பூமியோட அதிர்வெண் இப்ப உயர்ந்துட்டே வருதாம். அந்த அதிர்வெண்ணை தாங்கிக்கிறதுக்கும் ஐந்தாவது பரிமாணம், ஃபிஃப்த் டைமென்ஷன்னு சொல்ற உயர்நிலை உணர்வுக்கு மாறுறதுக்கும், தேவைப்பட்டா வேற கிரகங்கள்ல வாழ்றதுக்கும் தயார்படுத்துறது தான் நோக்கமா.
எந்த டிஎன்ஏ மாற்றம் எல்லாருக்கும் நடக்குமா, இல்ல சிலருக்கு மட்டுமா?
இல்ல, எல்லாருக்கும் தானா நடக்காது. இது ஒருத்தரோட ஆன்மீக விருப்பம், அவங்க தயாரா இருக்காங்களான்றத பொறுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்களுக்கு நடக்கிறதா சொல்றாங்க. இந்த பூமி ஒரு ஸ்கூல் மாதிரி. அதோட அதிர்வு நிலை உயரும்போது அதுக்கு ஈடு கொடுக்க முடியாதவங்க, இல்ல அந்த மாற்றத்தை விரும்பாதவங்க, அவங்க வேற கிரகங்களுக்கு அவங்களோட ஆன்ம பயணத்தை தொடர அனுப்பப்படுவாங்களாம். பூமி வந்து ஒரு ஹையர் ஸ்கூல் மாதிரி மாறிடும்னு ஒரு கருத்து இருக்கு. இதனால மனுஷங்களோட ஆயுள் அதிகமாகும், நோய்கள் குறையும்னு சொல்றாங்க.
ஓ, ஆற்றல் அதிர்வுகள், அதாவது எனர்ஜி அண்ட் வைப்ரேஷன் பத்தியும் நிறைய பேசுது புத்தகம்.
ஆமா, இது இந்த புத்தகத்தோட ஒரு மைய கருத்தே இதுதான். எல்லாவே பொருள், எண்ணம், உணர்வு எல்லாமே அடிப்படையில ஆற்றல் தானா. இந்த ஆற்றல் வேற வேற லெவல்ல அதிர்வாகும். நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குற அதிர்வுகளை வெளியிடுது.
அப்போ நம்ம எண்ணங்களுக்கும் அவ்ளோ சக்தி இருக்கா?
அப்படிதான் புத்தகம் சொல்லுது. இந்த பிரபஞ்சம் முழுசும் ஆற்றல் நிறைஞ்சிருக்கு. இந்த ஆற்றலை உணர்ந்து அதை கண்ட்ரோல் பண்ண கத்துக்கிறது தான் பூமியில பிறந்ததோட முக்கியமான நோக்கங்கள்ல ஒண்ணுன்னு அழுத்தமா சொல்றாங்க.
அப்போ இந்த பயிர் வட்டங்கள், கிராப் சர்க்கிள்ஸ் மாதிரி விஷயங்களை எப்படி விளக்குது?
பயிர்வட்டங்கள்லாம் சும்மா பசங்க பண்ற வேலை இல்லைன்னு சொல்லுது புத்தகம். அது வந்து பூமியோட ஆற்றல் கோடுகள், லே லைன்ஸ்னு சொல்லுவாங்களே, அதை பயன்படுத்தி ஒரு உயர் மூலத்திலிருந்து அனுப்பப்படுற சிக்கலான மெசேஜஸ் இல்லைனா எனர்ஜி பேட்டர்ன்ஸ்னு விவரிக்குது.
ஓ, அப்படியா?
அதனால தான் அது மனுஷங்க கிட்டயும் கேமரா மாதிரி கருவிகள் கிட்டயும் விசித்திரமான விளைவுகளை ஏற்படுத்துமா. அந்த வட்டத்துக்குள்ள போன சில பேர் வித்தியாசமா உணர்ந்ததாவும் அவங்க கருவிகள் வேலை செய்யாம போனதாவும் சொல்றது இது கூட லிங்க் பண்றாங்க.
ரொம்ப ஆழமான கருத்துக்கள். சரி, கடைசியா ஆன்மா, சோல் பத்தி என்ன சொல்றாங்க? மனுஷனா யாரு, எங்கிருந்து வரோங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா?
ஆன்மா பத்தி ரொம்ப விரிவா பேசுறாங்க. ஆன்மாங்கிறது வந்து ஒளியோட ஒரு சின்ன பகுதி, அந்த கடவுள் மூலத்தோட ஒரு துளின்னு சொல்லுது. அது அனுபவங்களுக்காகவும் கத்துக்கிறதுக்காகவும் நிறைய பிறவிகள் எடுக்குது.
சில சமயம் ஒருத்தருக்கு இந்த பூமி ரொம்ப அந்நியமா தெரியுதுன்னா அதுக்கு காரணம் அவங்க ஆன்மா பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி வேற கிரகங்கள்ல பல வாழ்க்கைகள் வாழ்ந்திருக்கலாம்.
ஓ.
அதனால ஒரு அந்த வீட்டுக்கு போகணுங்கிற ஒரு ஏக்கம். அது கிளாரா, பில்னு சிலரோட ஆழ்நிலை அனுபவங்களை அதை விளக்குது.
ஆன்மா வந்து மிஷின் உடம்புல கூட போக முடியும்னு சொன்னாங்களே, அது எப்படி?
ஆமா, அதுவும் ஒரு ஆச்சரியமான கருத்து. ஒரு ஆன்மா தன்னோட சக்தியில ஒரு பகுதியை கொடுத்து ஒரு மெக்கானிக்கல் பர்சனை, அதாவது இயந்திர மனிதனை இயக்க முடியும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு ஆன்மா பல துண்டுகளா பிரியவும் முடியுமா? Soul fragmentation.
பிரிஞ்சிருமா?
ஆமா, அந்த ஒவ்வொரு துண்டும் வேற வேற அனுபவங்களை தேடி போகலாம். அப்புறம் திரும்ப ஒன்னா சேரலாம்.
இவ்ளோ பயணங்களுக்கு பிறகு ஆன்மாவோட கடைசி லட்சியம் என்ன? அந்த கடவுள் மூலம், காட் சோர்ஸ் பத்தி என்ன சொல்றாங்க?
எல்லா ஆன்மாக்களும் எல்லா அனுபவத்தையும் பெற்று எல்லாம் கத்துக்கிட்ட பிறகு கடைசியா எங்கிருந்து வந்தாங்களோ அந்த மூலத்துக்கே, சோர்ஸுக்கே திரும்பி போகும்னு சொல்லுது. அது ஒரு பெரிய ஆற்றல் கடல் மாதிரி. அங்க போனா தனிப்பட்ட அடையாளம்லாம் மறைஞ்சு எல்லாம் ஒன்னாயிடும். ஷெர்லின்னு ஒரு பெண்மணி அவங்க அனுபவத்துல அந்த மூலத்துக்குள்ள போகும்போது எல்லாம் ஒன்னா இருந்ததாவும் வெளியே வரும்போது திரும்ப தனித்தனியா உணர்ந்ததாவும் சொல்றாங்க. ஷெர்லி மாதிரி சில ஆன்மாக்கள் அந்த மூலத்திலிருந்து மத்த ஆன்மாக்களுக்கு வழிகாட்ட, சேவை செய்ய திரும்பவும் பூமிக்கு வர்றதாவும் புத்தகம் சொல்லுது.
இவ்ளோ பரந்த சிக்கலான தகவல்களை நமக்கு சொல்ற டோலோரஸ் கேனன் அவங்க இந்த வேலையை எப்படி பாக்குறாங்க?
கேனன் வந்து அவங்கள ஒரு கருவியா மட்டும்தான் பாக்குறாங்க. இந்த தகவல்கள்லாம் தன் மூலமா வெளியே வருது, அதை உள்ளது உள்ளபடி பதிவு செஞ்சு உலகத்துக்கு கொடுக்கறது தான் தம் வேலைன்னு அவங்க சொல்றாங்க.
சரி.
இந்த புத்தகம் வந்து படிக்கிறவங்களோட மனசை விரிய வைக்கணும், வழக்கமான சிந்தனைக்கு அப்பால யோசிக்க வைக்கணும், நம்ம யதார்த்தம் பத்தி கேள்வி கேட்க வைக்கணும் தான் எழுதப்பட்டதா அவங்க நம்புறாங்க.
இந்த புத்தகத்தை நாம இப்போ அலசி பார்த்ததுல என்ன புரியுதுன்னா, இதுல இருக்கிற கருத்துக்கள் வந்து நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம், சயின்ஸ் படி ப்ரூவ் பண்ண முடியாததாவும் இருக்கலாம்.
ஆனா
ஆனா அவை நம்மள ஆழமா யோசிக்க வைக்குது. நம்ம யதார்த்தம், பிரபஞ்சம், நாம யாருங்கிறத பத்தி நமக்கு இப்போ இருக்கிற புரிதல் அது போதுமா, அது முழுமையானதா அப்படிங்கிற கேள்வி எழுப்புது.
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க. இன்னைக்கு நாம த கன்வல்யூட்டட் யூனிவர்ஸ் 1 புத்தகத்தோட சில முக்கியமான, சில சமயம் தலை சுற்ற வைக்கிற கருத்துக்களோட மேலோட்டமா தான் பார்த்திருக்கோம். அட்லாண்டிஸ் டெக்னாலஜியிலிருந்து இணை பிரபஞ்சங்கள், டிஎன்ஏ மாற்றம், ஆன்மாவோட பயணம் வரைக்கும் இது வந்து யோசிக்க வைக்கிற, சில சமயம் குழப்பற நிறைய விஷயங்களை கொண்ட ஒரு புத்தகம்.
நாம மறக்க கூடாத விஷயம், இந்த தகவல்கள் எல்லாமே ஆழ்நிலை ஹிப்னாசிஸ்ங்கிற ஒரு குறிப்பிட்ட முறை மூலமா வந்தது. நம்ம பொதுவான அறிவுக்கும் அறிவியல் கோட்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டதா இருக்கு.
ஆமா, நாங்க இங்க பேசுனது அந்த மூல நூல்ல என்ன சொல்லியிருக்கோம் அதை உங்களுக்கு அறிமுகப்படுத்தத்தான். அது உண்மைன்னு ஏத்துக்கங்கன்னு சொல்லவோ இல்ல மறுக்கவோ இல்ல.
உண்மைதான். இந்த புத்தகத்துல உள்ள கருத்துக்கள் உண்மையா பொய்யாங்கிறத தாண்டி அவை நம்மள ஒரு முக்கியமான, ஒருவேளை கொஞ்சம் சங்கடமான கேள்வியை கேட்க வைக்குது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச, நம்ம அறிவுக்கு எட்டின இந்த உலகத்தை தாண்டி நமக்கு தெரியாத, புரியாத எத்தனையோ விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்துல இருக்கலாம் இல்லையா?
ஒருவேளை நாம பாக்குற இந்த உலகம் ஒரு பனிப்பாறையோட நுனி மட்டும்தானா? அந்த மறைஞ்சு கிடக்கிற பெரும் பகுதிய ஆராயிற துணிச்சல், ஒரு திறந்த மனசோட பாக்குற தன்மை, அது நம்மகிட்ட இருக்கா? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு அடுத்த ஒரு ஆழமான தேடல்ல சந்திப்போம்.